நீங்கள் யூகேல வேலை செய்கிற ஒரு ஆளா? உங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் வருதா? அப்படி வார சம்பளம் வந்து சரியான முறையில் வருதா? சரியான சம்பளம் தான் உங்களுக்கு கிடைக்குதா? ஏன் இதை கேட்குறேன்னு சொன்னால், யூகேல வேலை சம்பளம் சம்பந்தமாக ஒரு புதிய அறிக்கை ஒன்று வந்திருக்கு. அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிற தகவல்களை கேட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் ஷொக் ஆயிடுவீங்க. அது என்ன அறிக்கை, அதில் அப்படி என்னதான் சொல்லப்பட்டிருக்கு, இது போன்ற விஷயங்களை இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதோட நேற்றையான் வீடியோவில் நான் ஒரு முக்கியமான செய்தி சொல்லியிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால், யூகே அரசாங்கத்துக்கும் அயர்லாந்து அரசாங்கத்துக்கும் இடையிலான முட்டுப்பாடு வரப்போது, ஒரு ராஜதந்திர மோதல் வரப்போது என்று சொல்லி சொல்லியிருந்தேன் நான். இந்த அகதிகள் விஷயம் சம்பந்தமாக சொன்ன மாதிரியே இன்றைக்கு திங்கட்கிழமை ஒரு பிரச்சனை ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன பிரச்சனைன்றதையும் உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதோட இதெல்லாத்தையும் சேர்த்து இன்னும் இரண்டு தகவல்கள், மேலதிக தகவல்கள் சொல்ல போகிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க. அது ஒரு சிறிய கம்பெனியாக இருக்கலாம், பெரிய கம்பெனியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் வேலை செய்கிறீங்கள். மாதம் மாதம் உங்களுக்கு சம்பளம் வரும். அந்த சம்பளம் சரியான முறையில் தான் பெறுதா, ஒவ்வொரு மாதமும் வந்து சரியான முறையில் தான் கால்குலேட் பண்ணி தரப்படுதான்றதை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் செக் பண்ணுற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? எங்களில் பெரும்பாலானாக்களுக்கு அப்படியான பழக்கம் இல்லை. மாதம் மாதம் சம்பளம் வருது, பேங்கில் வந்து விழுது, அவ்வளோதான், அதோட நாங்கள் நிப்பாட்டிடுவோம். ஆனால் இனிமேலும் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. அதில் வந்து நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும். என்னென்னு சொன்னால், இப்போ புதுசாக எடுக்கப்பட்ட ஒரு ரிசர்ச்சில் சொல்லப்பட்டிருக்கு, யூகேல நிறைய பேருக்கு வந்து சலரி வந்து அண்டர் பெய்டாக வருதாம். அதாவது வந்து சலரி வந்து கொடுக்க வேண்டிய தொகையை விட குறைவாக கொடுக்கப்படுதாம் என்று சொல்லி ஒரு புதிய ரிசர்ச்சில் சொல்லப்பட்டிருக்கு. அதை எத்தனை பேருக்கு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு ஆயிரம் பேரோ ரெண்டாயிரம் பேரோ ஐயாயிரம் பேரோ கிடையாது, மூன்று லட்சத்தி அறுபத்தையாயிரம் பேருக்கு, மூன்று லட்சத்தி அறுபத்தையாயிரம் ஸ்டாஃபுக்கு வந்து சம்பளம் வந்து குறைவாக கொடுக்கப்படுதாம். ஏனென்று கேட்டிங்கன்னு சொன்னால், இதுக்கு ரெண்டு காரணம் சொல்லப்படுது. ஒன்று வந்து வேணுமென்றே சில கம்பெனிகள் வந்து சம்பளத்தை குறைச்சி கொடுக்கணும், அவைக்கு கொடுக்க வேண்டிய அலவன்ஸை கொடுக்காம முடியணும், எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் ஏதாவது வேலை செய்தால் அதை வந்து கண்டும் காணாமலும் முடியணும். இந்த மாதிரியான பிரச்சனைகளால் வேணுமென்றே சில சில கம்பெனிகள் செய்தாம். அது ஒரு முறை. இன்னும் ஒன்றுக்கு தவறுதலாக பை மிஸ்டேக்காக வந்து இந்த பிழைகளை விடுகிறார்களாம். என்னென்னு சொன்னால், அந்த கால்குலேட் பண்ணுறதுல வந்து மிஸ்டேக் விடுகிறார்களாம். இந்த மாதிரியான ரெண்டு காரணங்களாலையும் வந்து மூன்று லட்சத்தி அறுபத்தையாயிரம் பேருக்கு யூகே முழுவதும் குறைவான சம்பளம் அண்டர் பெய்ட் வழங்கப்படுதாம். எனவே நீங்களும் அந்த மூன்று லட்சத்தி அறுபத்தையாயிரம் பேர்ல ஒரு ஆளா இல்லையான்றதை நீங்களும் இனி ஒவ்வொரு மாசமும் உங்களோட பே ஸ்லிப்பை செக் பண்ணி கண்டுபிடிக்கணும். என்னென்னு சொன்னால், யாரையும் எந்த காலத்திலையுமே வந்து நம்ப முடியாது. நாங்கள் நினைக்கலாம் சிறிய கம்பெனிகளில் நாங்கள் வேலை செய்யக்குள்ள இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், பெரிய பெரிய கம்பெனிகளில் வேலை செய்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை என்று சொல்லி, அது மிகவும் தவறு. இங்கே பிரச்சனை நடக்கிற முழுக்களுமே பெரிய பெரிய கம்பெனிகளில் தானா. எனவே பெரிய கம்பெனியோ சிறிய கம்பெனியோ எதுவோ, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு சரியான முறையில் சம்பளம் கிடைக்குதா இல்லையான்றதை மேக் ஷூர் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் பே ஸ்லிப் எடுத்து செக் பண்ணி பாருங்க. நீங்கள் வேலை செய்கிற எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் வந்து சரியாக கால்குலேட் பண்ணப்படுதா, அதாவது நீங்கள் வந்து டென் மினிட்ஸ் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வேலை செய்தால் கூட உங்களுக்கான சம்பளத்தை வந்து அந்த கம்பெனி தந்தே ஆகணும். டென் ஹவர்ஸ் இல்லை, டென் மினிட்ஸ் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வேலை செய்தாலுமே அந்த சம்பளம் உங்களுக்கு தந்தே ஆகணும். எனவே இந்த மாதிரியெல்லாம் சரியாக கால்குலேட் பண்ணினோமா, உங்களுக்கு தர வேண்டிய அலவன்ஸுகள் எல்லாம் சரியான முறையில் வருதா, டிப்ஸுகள் இருக்குதா, அல்லது வேறு வேறு கொடுப்பனவுகள் எல்லாமே வந்து சரியான முறையில் கால்குலேட் பண்ணப்படுதான்றதை ஒன்றுக்கு நாலு தரம் செக் பண்ணுறது வந்து மச் பெட்டர். ஏன்னு சொன்னால் இந்த மூன்று லட்சத்தி அறுபத்தையாயிரம் பேர் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கணும். அதுவும் எந்தெந்த கம்பெனிகள் என்று கேட்டிங்கன்னு சொன்னால் ஒரு சில கம்பெனிகளுடைய பெயர்கள் வந்து வெளியில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் மிக முக்கியமானது வந்து டபிள்யூஹெச் ஸ்மித். டபிள்யூஹெச் ஸ்மித்தில் வேலை செய்கிற நிறைய பேருக்கு வந்து சம்பளம் வந்து குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து மார்க் அண்ட் ஸ்பென்சர், அங்கேயும் இதே பிரச்சனை தான். எவ்வளோதான் கஷ்டப்பட்டு மார்க் அண்ட் ஸ்பென்சரில் வேலை செய்தாலும் சலரி என்னவோ குறைவாக தானே கொடுக்கணுமாம். இதை விட இன்னும் ஒரு முக்கியமான நிறுவனம் வந்து லொய்ட்ஸ் ஃபார்மசி, அங்கேயும் சே சேம் ப்ராப்ளம் தான். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான இடம் வந்து ஆர்கோஸ். ஆர்கோஸில் வேலை செய்கிறாக்களுக்கும் சம்பள பிரச்சனை இருந்துகொண்டே இருக்குதாம். இப்போ எல்லா கம்பெனிகளும் வந்து வேணுமென்று தான் சம்பளத்தை குறைக்கணும்னு நாங்கள் சொல்லக்கூடாது. சில வேளை தவறுதலாக கூட கணக்கு பார்க்குறதுல வந்து பிளவிடலாம். ஒரு கம்பெனியில் வந்து எக்கச்சக்கமான ஆட்கள் வேலை செய்யும் போது அந்த கணக்குகள் எல்லாம் பார்க்கக்குள்ள வந்து பை மிஸ்டேக்காக சில தவறுகள் நடக்கலாம். எனவே அதை வந்து நீங்கள் சுட்டி காட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கான சம்பளம் வந்து உங்களுக்கு அவையில் திருப்பி அடுத்த மாதம் தாரத்துக்கு வாய்ப்பாக இருக்கும். எனவே அன்பான உறவுகளே, நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்கள், உங்களுடைய எல்லா காசும் உங்களுக்கு வந்தே ஆகணும். அந்த மூன்று லட்சத்தி அறுபத்தையாயிரம் பேரில் ஒரு ஆளாக நீங்கள் இருக்கக்கூடாது. அலர்ட்டாக இருந்து எல்லா காசையும் வேண்டி எடுத்துருங்க, ஒன்றையும் விடாதேங்க. நேற்றைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த அயர்லாந்துக்கும் யூகேக்கும் இடையில வந்து ஒரு பிரச்சனை வரப்போகுது. ஏன்னு சொன்னால் அயர்லாந்தில் வந்து இப்போ புதிதாக ஒரு சட்டம் ஒன்றை கொண்டு போயினோம் இந்த கிழமை. அந்த சட்டத்தின் மூலம் அயர்லாந்துக்குள்ளே வரக்கூடிய எல்லா அகதிகளையும் பிடிச்சி யூகேக்குள்ளே அனுப்ப போயினோம். அயர்லாந்து அரசாங்கமே அனுப்ப போகுது. இந்த சட்டம் எதற்காக இப்போ அவசர அவசரமாக இயற்றப்படுதுன்னு சொன்னால் யூகே அரசாங்கத்தினுடைய இந்த ருவாண்டா பிளான் வந்து இங்கே உத்தியோகபூர்வமாக்கப்பட்டுட்டது. அது வந்து இங்கே பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டுட்டது. எனவே உங்களுக்கு மட்டும்தான் சட்டம் இயற்ற தெரியுமா, உங்களுக்கு மட்டும்தான் அகதிகளை பிடிச்சி அனுப்ப தெரியுமா, எங்களுக்கு முடியும் என்று காட்டுறதுக்காக போட்டியில குதிச்சு அயர்லாந்து அரசாங்கம் இந்த கிழமை அந்த சட்ட மூலத்தை கொண்டு போகுது. இதுக்கு வந்து யூகே அரசாங்கம் என்ன பதிலடி கொடுத்திருக்குன்னு சொன்னா, யூகே பிரதமருடைய உத்தியோகபூர்வமான பேச்சாளர் இன்றைக்கு லஞ்ச் பிரேக்ல வந்து ஊடகங்களுக்கு மத்தியில பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, எங்களுடைய நாட்டுக்கு யாரும் அகதிகளை வந்து அனுப்ப முடியாது, எங்களுடைய நாட்டுக்குள்ள யார் வரணும் யார் வரக்கூடாது, யாரை பிடிச்சி நாங்கள் வெளியில அனுப்பணும், யாரை நாங்கள் நாட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளணும்ன்றதை நாங்கள்லாம் தீர்மானிக்கிறதை தவிர அடுத்தாக்கள் தீர்மானிக்க முடியாது, அயர்லாந்து தீர்மானிக்க முடியாது. என்னதான் அயர்லாந்துல புதிதாக சட்டம் கொண்டு வந்தாலும் அது அவசரகால சட்டமாகவே இருந்தாலுமே கூட எங்களை எதுவுமே செய்ய முடியாது, எங்களுடைய நாட்டுக்கு உங்களால் அகதிகளை அனுப்ப முடியாதுன்னு சொல்லி கொஞ்சம் கராரா சொல்லியிருக்கிறார் யூகே பிரதமருடைய உத்தியோகபூர்வமான பேச்சாளர். இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று சொல்லி நான் நேற்றே எதிர்வு கூறியிருந்தேன். நான் ஏனென்று சொன்னால் இப்படியான ஒரு புடுங்குப்பாடு வந்து யூகே அரசாங்கத்துக்கும் அயர்லாந்து அரசாங்கத்துக்கும் இடையில வரும் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து அகதிகள் எல்லாருமே வந்து பிரான்ஸ்ல இருந்து அயர்லாந்து நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். என்று சொன்னால் அயர்லாந்துக்கு போயிட்டு அப்புறம் அங்கிருந்து நொதர்ன் அயர்லாந்துக்குள்ள போகிறது வந்து மிகவும் இலகுவானது, அங்கே போர்டர் எல்லாம் ஓப்பன் ஆக இருக்குன்னு சொல்லி நேற்றையான் வீடியோவில் நான் விளங்கப்படுத்தியிருந்தேன். நான் அதோட இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், நொதர்ன் அயர்லாந்தில் ஏற்கனவே இருக்கிறார்கள், தங்களை பிடிச்சி ருவாண்டாக்கு அனுப்பிடணுன்ற பயத்தில் வந்து இப்போ அயர்லாந்துக்குள்ளே போயினமாம். எனவே அப்படி வாராக்களையும் நாங்கள் விட மாட்டோம், அவர்களையும் பிடிச்சி திருப்பி யூகேக்குள்ளே அனுப்ப போகிறோம் என்று சொல்லி அயர்லாந்து அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்குது. எனவே அயர்லாந்து அரசாங்கத்துக்கும் யூகே அரசாங்கத்துக்கும் இடையிலான அந்த முட்டுப்பாடு வந்து ஆரம்பிச்சிருக்குது. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. ஏற்கனவே வந்து இந்த பிரெக்சிட் பிரச்சனையிலே வந்து இந்த ஐரிஷ் பார்டர் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. அதுவே எல்லா இடமும் பேசு பொருளாக இருந்தது. எனவே இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் சீரியஸாகத்தான் போகும் போல நடக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுண்டு. யூகேல வீடு வாங்குற ஐடியா உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொன்னால் உங்களுக்காகத்தான் இந்த தகவல். அதாவது யூகேல இன்றைய திகதியில வந்து பெரிய வீடுகளை விட சின்ன சின்ன வீடுகள், ஃப்ளாட்டுகளுக்கு தானா பெறுமதி அதிகமாம். ஸோ உங்களுக்கு வீடு வாங்குற ஐடியா இருந்தால் கொஞ்சம் பெரிய வீடாகவே பாருங்கள். ஆறு ஏழு ரூம் இருந்தாலும் பரவாயில்லை. ஏன்னு சொன்னால் விலை வந்து கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்க போது. ஃப்ளாட்ஸுக்கும் பெரிய வீடுகளுக்குமான விலை வந்து ஈக்குவலாக தான் இருக்க போது. கோவிட்டுக்கு முந்தின காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வீடுகளுக்கான டிமாண்ட் வந்து அதிகமாக இருந்ததாம், விலையும் வந்து அதிகமாக இருந்ததாம். ஆனால் இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் சூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து ஃப்ளாட்டுகளும் சின்ன சின்ன வீடுகளும் தானா. எனவே அதனால் வந்து இவற்றுக்கான டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது, அதுக்கான விலையும் வந்து அதிகரிச்சிருக்கு. இப்போ லண்டனை பொறுத்த வரைக்கும் சராசரியாக ஒரு ஃப்ளாட்டினுடைய பெறுமதி வந்து சராசரி பெறுமதி வந்து ஒன் மில்லியன் வரைக்கும் போதாம் சராசரி விலை வந்து. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்போ நடந்துட்டு இருக்குது. இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்தில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி இந்த தகவல்கள் எல்லாம் தெரிய வந்திருக்கு. அதோட ஆல் ஓவர் the யூகேல வந்து எங்கே விலை குறைவாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுத் இங்கிலாந்தில் தானா வீடுகளினுடைய விலைகள் வந்து குறைவாக இருக்காம். அது அப்பார்ட்மெண்ட்டோ ஃப்ளாட்டோ தனி வீடுகளோ எதுவாக இருந்தாலும் ஆல் ஓவர் the யூகேல கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சவுத் இங்கிலாந்தில் வந்து வீடுகளினுடைய விலைகள் வந்து குறைவாக இருக்குன்னு சொல்லி இந்த சர்வேல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் வேறு இடங்களுக்கு மூவ் பண்ணுற ஐடியா இருந்தாலும் சரிதான், வீடு வாங்குற ஐடியா இருந்தாலும் சரிதான், சவுத் இங்கிலாந்தை வந்து கன்சிடர் பண்ணுறது மச் பெட்டர். இன்னும் ஒரு குட்டி தகவல் என்று சொல்கிறேன். மே மாதம் முதலாம் தேதியிலிருந்து பிரிஸ்கிரிப்ஷனுக்கான விலைகள் வந்து அதுக்கான கட்டணங்கள் வந்து அதிகரிக்க போதாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆட்களுக்கான பிரிஸ்கிரிப்ஷன் கட்டணம் வந்து இன்றைய தேதியை வந்து ஒன்பது பவுண்ட்ஸ் அறுபத்தஞ்சு பென்ஸாக இருக்குது. இது வந்து இருபத்தஞ்சு பென்ஸால அதிகரிக்க போது மே மாதம் முதலாம் தேதியில இருந்து. அப்போ புதிய கட்டணம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஒன்பது பவுண்ட்ஸ் தொண்ணூறு பென்ஸ் மே மாதம் முதலாம் தேதியில இருந்து. இது ஒரு சிறிய அதிகரிப்பு தான், பெரிய அளவில் இல்லை, வெறும் இருபத்தஞ்சு பென்ஸ் தான் அதிகரிக்குது. இதுக்கு முதல் கடந்த காலங்களில் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் கட்டணம் அதிகரிக்கக்குள்ள வந்து கொஞ்சம் கூடின தொகையால் அதிகரித்து கொண்டு வந்ததாம். இந்த முறை தான் முதல் முறையாக வந்து ஸ்லைட்டாக அதிகரிச்சிருக்காம்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது விலை அதிகரித்தாலுமே கூட அதுலேயும் ஒரு குட் நியூஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே மே மாதம் முதலாம் தேதிக்கு பிறகு நீங்கள் மருந்துகள் வாங்கிக்குள்ள வந்து பிரிஸ்கிரிப்ஷனுக்கான கட்டணம் வந்து ஒன்பது பவுண்ட்ஸ் தொண்ணூறு பென்ஸாக இருக்கும். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அத்துடன் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கும் உங்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்கள் இருக்கும். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சில பல தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.